வணக்கம் மக்களே, நான் இன்றைக்கு OttawA OC Transpo ட்ரெயினில் போகிறேன். இவ்வளோ வடிவாக இருக்குது இங்கேருந்து பார்க்க. எங்களுக்கு நாங்கள் நல்ல சந்தோஷமாக இருக்கிறோம். வடிவாக இருக்குது. அதனால வந்து நாங்கள் வந்து இன்றைக்கு போகிறோம். இன்றைக்கு டிக்கெட்ஸ் எல்லாம் ஃப்ரீ. இங்கே வந்து நல்ல க்ளீனாகவே வச்சிருப்பியம். அதனால எங்களுக்கு விருப்பம். வெளியில் பார்க்கல நிறைய பச்சையான நிறைய இருக்குது. ட்ரக்ஸும் இங்கே இருக்குது கீழே. வேறு எங்களுக்கு வந்து நல்ல விருப்பம். இங்கே வந்து நிறைய பூக்கள், மரங்கள் அந்த நிறைய நட்டு இருக்குது. நாங்கள் இப்போ டனலுக்குள்ளாலேயும் இப்போ போனாங்க. இது எங்களுக்கு நல்ல விருப்பம். அதனால நாங்கள் போகிறோம். வேறு வந்து இங்கே வந்து நிறைய நிறைய ஸ்டேஷன்ஸ் இருக்குது. நாங்கள் நிற்கிற ஸ்டேஷன்ஸ் அதில் வந்து அது வந்து நாங்கள் அது எங்களுக்கு நல்ல விருப்பம். நாங்கள் வந்து அப்பாவும் இதில் பில் பண்ணினவர். இந்த ட்ரெயினில் பில் பண்ணுற ஒரு ஆள். நல்ல வடிவாக இருக்குது. வேறு அது அவங்களுக்கு விருப்பம். இது வந்து ஒரு ஃபாரஸ்ட் காடுக்குள்ளே போகிற மாதிரி இருக்குது. நல்ல டார்க்காக இருக்குது. நாங்கள் இப்போ காலமையில் தான் போகிறோம். ஆனால் நல்ல நல்ல வடிவாக இருக்குது. யா, நாங்கள் இப்போ அடுத்த ஸ்டேஷனில் கொஞ்சம் இப்போ நிற்க போகிறோம். நான் அது வந்து லீச்சன் ஸ்டேஷன் அந்த அது இந்த பேர். நாங்கள் வந்து இப்போ நின்றுட்டு திரும்பி விழிக்கிற போகிறோம். இப்போ ஆக்கள் வேறு போனியம். வேறு வந்து பாருங்க, ட்ரெயின் ஒன்று இப்போ இன்னொன்று போகுது. அங்கே தாண்டி கொண்டு இன்னொரு ட்ரெயின். அதுவும் அங்கே இந்த சேம் ட்ரெயின், ஆனால் வேறு இடத்துக்கு போகுது. அது நல்ல பெருசாக அங்கே இந்த ட்ரெயின் மாதிரி பெருசாக இருக்குது. அதுவும் இப்போ நின்று நின்று ஸ்டேஷனில் நிற்குது. பாருங்க, இது நல்ல டீப்பாக இருக்குது. இதில் இருந்து விழுந்தால் சரி. ஸோ வேறு வந்து இது நல்ல இருட்டாமல் இருக்குது காடு. இது நல்ல உயரமான மரங்கள் இருக்குது. வேற வந்து இங்கே ரோடும் கீழே போய் கொண்டிருக்கு. அது வந்து நல்ல நீளமாக இருக்குது. நிறைய கார்ஸும் அதில் போய் கொண்டிருக்கு. நாங்கள் இப்போ பிரிட்ஜ் அதுக்கு மேலே போய் கொண்டிருக்கிறோம் பாலத்தில். நாங்கள் வந்து நல்ல ஹாப்பியாக இருக்கிறோம் இன்றைக்கு. அங்கே கீழே நிறைய மரங்கள் நட்டிருக்கேன் புதுசாக. பாய் பாய் மக்களே.